டாக்டர், என் குழந்தைக்கு வந்து வெயிட்டே ஏற மாட்டேங்குது டாக்டர். நல்லா கொழு கொழுன்னு சப்பியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்க. வரவங்க போறவங்க என்ன குழந்தைய வளர்க்குற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க டாக்டர் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற அம்மாவா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. குழந்தைங்க வந்து நிறைய சாப்பிட வச்சு உங்களை வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு என்ன பசி இருக்குமோ அவ்வளவுதான் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அந்த சாப்பிட்ற ஃபுட்டு ஹெல்த்தியா வெயிட் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி, அதாவது கலோரி டென்ஸ் ஃபுட்டா கொடுக்கணும். எப்படின்னா உங்க குழந்தை ஒரு 2 வயசுல 2 இட்லி சாப்பிடுதுன்னா அவங்கள 4 இட்லி 5 இட்லி சாப்பிட வைக்க முடியாது. அந்த 2 இட்லி எப்படி ஹெல்த்தியா சாப்பிடணும்னு சொல்றேன் பாருங்க. அந்த 2 இட்லியை வந்து நீங்க ரொம்ப ஒயிட் இட்லியா கொடுக்காம ஒரு கேரட் அதுல கட் பண்ணி போட்டு கொடுக்கலாம். சாம்பார் சட்னில நிறைய காய்கறிகள் போட்டு கொடுக்கலாம். சட்னி வந்து வேர்க்கடலை சட்னி அந்த மாதிரி கொடுக்கலாம். தேங்காய் சட்னி அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கலோரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதில் வந்து 2 ஸ்பூன் நெய் கலந்து கொடுக்கலாம். இட்லி மட்டும் கொடுக்காம சட்னி சாம்பார்ல இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நெய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது வந்து முட்டை கொடுக்கலாம். நீங்க 8 மாசத்துல இருந்து குழந்தைகளுக்கு முட்டை கொடுக்கலாம். 8 மாசத்துல இருந்து ஒரு 2 வயசு வரைக்கும் ஒரு முட்டை கொடுக்கலாம். 1 வயசுல இருந்து 12 வயசு வரைக்கும் 2 முட்டை கொடுக்கலாம். பச்சை முட்டை தான் கொடுக்கக்கூடாது, ஆஃப் ஆயில் கொடுக்கக்கூடாது. மற்றபடி அவிச்சு கொடுக்கலாம், பொரிச்சு கொடுக்கலாம், ஆம்லேட் போட்டு கொடுக்கலாம். அந்த ஆம்லேட் போடும்போது நிறைய தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா அதுலேயும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். காய்கறிகள் என்னென்ன கொடுக்கலாம்? உருளைக்கிழங்கு கொடுக்கலாம், ஸ்வீட் பொட்டேட்டோ அதாவது சக்கரவள்ளி கிழங்கு கொடுக்கலாம். பழங்கள்ல டெய்லியும் ஒரு வாழைப்பழம் கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இப்போ நட்ஸு தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது கிடைச்சிச்சுன்னா கொடுக்கலாம், கொடுக்கறதுனால தப்பு கிடையாது. வேர்க்கடலையே போதுமானது. வேர்க்கடலை வந்து பொரிச்சு கொடுக்கலாம். ஒரு நாள் அவிச்சு கொடுங்க. பிளஸ் வந்து சுண்டல் டெய்லி ஈவினிங் ஈவினிங் ஒரு கை சுண்டல் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப டயர்டா இருப்பாங்க. அந்த டைம்ல ஒரு கை சுண்டல் கொடுங்க. ஒரே சுண்டல் கொடுக்காம ஒரு நாள் பிரவுன் கலருக்கு கொஞ்சம் கொட்டக்கடை கொடுக்கலாம், ஒரு நாள் பச்சை பட்டாணி கொடுக்கலாம், ஒரு நாள் தட்டைப்பயிர் கொடுக்கலாம், ஒரு நாள் கொள்ளு கொடுக்கலாம், ஒரு நாள் பச்சை பயிர் கொடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ நெய் கிடைக்காத பட்சத்துல சமையலுக்குரிய தேங்காய் எண்ணெய் கடையில இருக்கும், அதையே வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஸ்வீட் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது கடையில வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லயே வந்து சத்து மாவு கஞ்சி மாதிரி பண்ணி அதை வந்து ஸ்வீட் மாதிரி கொடுக்கலாம். சத்து மாவு இருக்குங்களா, அதை வந்து பாலப்பருவத்திலே சத்து மாவு கிடைக்கும். அது ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குற பால்வாடி கூட சத்து மாவு வாங்கி கூழ் மாதிரி கொண்டு கொடுக்கலாம், இல்ல கொழுக்கட்டை மாதிரி புடிச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே சொன்ன அந்த நவதானியங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து குழந்தைகளுக்கு வந்து நல்லா முளை கட்டிட்டு வெயில்ல காய வச்சு அரைச்சி மாவா வச்சுட்டு அதை வந்து நம்ம உருண்டை உருண்டை மாதிரி, இந்த எள்ளு உருண்டை எல்லாம் பிடிப்பாங்களா, ரவா உருண்டை, அந்த மாதிரி உருண்டையா பிடிச்சி அதுல வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதை வந்து டெய்லி காலைல ஒரு உருண்டை, நைட் ஒரு உருண்டை கொடுத்தோம்னா அதுலலாம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இதே இல்லாம நம்ம எப்படி வெயிட் அதிகமா இருக்கவங்கலாம் சர்க்கரையை கம்மி பண்ணோம் அப்படின்னு சொல்ற மாதிரி வெயிட் கம்மியா இருக்கவங்களுக்கு சுகர் கொடுத்தோம் அப்படின்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அந்த சுகரை வந்து டைரக்டா கொடுக்காம எப்படி கொடுக்கலாம்னு பார்த்தோம்னா வெள்ளை சர்க்கரையை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி அந்த மாதிரி கொடுங்க. பால்ல சர்க்கரை போட்டு கொடுக்கலாம். சரிங்களா? பால்ல சர்க்கரை போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை கொடுக்கும்போது அதுல கொடுக்கலாம். அது மாதிரி கொடுக்கும்போது உங்க குழந்தைகளுக்கு வெயிட் போடும். ஸோ ஹெல்த்தியா கம்மியான ஃபுட்டையே வந்து ரொம்ப ஹெல்த்தியா கலோரி டென்ஸா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க குழந்தைகளுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். நீங்க உங்க குழந்தைகளுக்கு வேற என்னென்ன கொடுத்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல செக் பண்ணுங்க. மற்ற பேரண்ட்ஸும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.